வணக்கம், நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம எல்லார் வீட்டிலே இருக்க வேண்டிய மூணு இன்டோர் பிளான்ட்ஸ் பார்க்கலாம். ஒன்று ஜிஜி பிளான்ட், ரெண்டாவது ஸ்னேக் பிளான்ட், மூணாவது ஸ்பைடர் பிளான்ட். முதலாவது நம்ம பார்க்க போகிறது ஜிஜி பிளான்ட். இதோடைய botanical name Zamioculcas zamiifolia. Z Z plant ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. ஒன்று பிளாக் வெரைட்டி, அடுத்தது க்ரீன். ஜிஜி பிளான்ட்டோட சயின்டிஃபிக் நேம் வந்து சாமியோகோல்கஸ் சாமிஃபோலியா. இது நாசா சயின்டிஸ்டால் ஒன் ஆஃப் the purifying பிளான்ட்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற டொலுயின், ஜைலின், கார்பன் டை ஆக்சைடை வந்து நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று க்ரீன் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து பிளாக் கலரில் இருக்கும். அதோட லீவ்ஸ் வந்து இப்போ நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. Second one is green colour, normal green colour. நல்லா பார்க்குறதுக்கு வேக்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். It will stop all the dust particles. நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற டஸ்ட் எல்லாத்தையும் நமக்கு நிறுத்துறதுக்கு யூஸ் பண்ணுது. அதே நேரத்தில் நம்முடைய பிள்ளைங்களுக்கோ இல்லாட்டினா நம்முடைய பெட்ஸோ வந்து இந்த லீவ்ஸை வந்து சாப்பிட்றது தப்பு. Actually this is one of the poisonous plants, but air purifying plant. Leaf வந்து நான் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு பிஃபோர் வச்சது. இது இப்போ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பரவாயில்ல, தழுத்திருந்ததுன்னு சொன்னால் நான் வந்து வச்சிடலாம். நிறைய இலை வச்சுருந்தேன், அதில் ஒரு இலையை இப்போ பார்க்கலாம். வாவ், இது தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழே ஒரு பல்பு இருக்குது, அது கூட சேர்ந்து ரூட் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து தனியாக எடுத்து வளர்த்தோன்னு சொன்னால் இது வந்து ஒரு தனி செடி ஆயிரும். நல்ல இலையை தழுக்க வச்சு மினிமம் மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய செடி கிடைக்கும். முதல்ல ரொம்ப மெதுவாக இது வளரும், அதுக்கப்புறம்தான் அது நல்ல ஒரு வேகத்தை எடுக்கும் உங்களுக்கு. ஆனால் இது ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடிய செடி, அதனால் நீங்கள் பொறுமையாக தான் இதை வளர்க்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிற இன்டோர் ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட் எதுன்னா ஸ்பைடர் பிளான்ட். இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து குளோரோஃபைட்டம் காஸ்மோசம். ஸ்பைடர் பிளான்ட் இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அழகு க்ரீனில் வேரியேட்டடாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த லீவ்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸ்பைடர் பிளான்ட்டுக்கு சயின்டிஃபிக் நேம் வந்து குளோரோஃபைட்டம் கொமோசம். ஸ்பைடர் பிளான்ட்டை வந்து நிறைய வேறு வேறு பேர் சொல்லி சொல்கிறாங்க. ஸ்பைடர் ஐவி, ரிப்பன் பிளான்ட், அப்புறம் ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்லி சொல்கிறதுனால இது வந்து ரொம்ப ஒரு ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டில் முக்கியமான பிளான்ட்டாக இருக்குது. இதை ஸ்பைடர் பிளான்ட்னு எதுக்கு சொல்கிறோன்னா, ஸ்பைடர் மாதிரி இது வந்து வெளியே வந்து அப்படியே தொங்கிட்டு இருக்குது இந்த சைடில். அது இதோட பேபிஸ் வந்து இப்படி வந்து வெளியே வந்து கிளை மாதிரி இருந்து அதில் இருந்து பேபிஸ் வரும். அதனால் இது பார்க்குறதுக்கு வந்து ஸ்பைடர் மாதிரி கால் விரித்து இருக்கிறதுனால இதை வந்து ஸ்பைடர் பிளான்ட்னு சொல்கிறாங்க.
இது காற்றில் இருக்கக்கூடிய ஏர்பார்ன் இரிட்டன்ஸ், அதாவது தூசிகளை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. இது வீட்டில் வச்சுருக்கிறதுனால நம்மளுடைய வீட்டில் வந்து ஹியூமிடிட்டி வந்து ஈக்குவலாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய இன்டோர் டெக்கரேஷன்ஸ்க்கு நம்ம எங்கேயாவது இந்த பிளான்ட்டை வச்சோன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து ஒரு அடிஷ்னலாக நமக்கு ஒரு ப்ளசன்ட் லுக் கொடுக்கும். ஸ்பைடர் பிளான்ட்டில் வர்ற பேபிஸில் வந்து நமக்கு ரூட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ரூட்ஸ் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து இந்த தண்ணி ஒரு சின்ன பவுலில் தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம போட்டு வச்சுட்டோன்னு சொன்னால் ஒரு வாரத்தில் நமக்கு வந்து லீ ரூட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அந்த ரூட்ஸ் வந்ததை வந்து நம்ம ஒரு சின்ன கண்டெய்னரில் மாற்றணும். சின்ன கண்டெய்னருக்கு மாற்றினீங்கன்னு சொன்னால் இது வந்து வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சமாக பெருசாக ஆகிட்டு இந்த மாதிரி வந்த பிறகு நீங்கள் வந்து ஒரு பெரிய பாட்டுக்கு நீங்கள் மாற்றலாம். நான் சின்ன கண்டெய்னரில் வைக்கிறதுக்கு எதுக்கு ரீசன்னு சொன்னால், நீங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன இடங்கள், அதாவது ஜன்னல் ஓரங்களில் வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த பிளான்ட்ஸ் வந்து சீக்கிரமாகவும் வளரும். இது அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய பாட்ஸ்க்கு மாற்றுனீங்கன்னு சொன்னால் பெரிய புஷ்ஷாக வரும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டில் ஸ்னேக் பிளான்ட். இதுக்கு வந்து சென்சிவேரியான்னு இன்னொரு பேர் இருக்குது. நம்மளுடைய பொட்டானிக்கல் நேமில் ஜீனஸ் நேம் வந்து ட்ரெஸ்ஸீனால வரும். இதுக்கு நிறைய ஸ்பீஷஸ் இருக்குது. இது ஒன் ஆஃப் the species. சான்சிவேரியாங்கிறது snake பிளான்ட்டுக்கு இன்னொரு பேர். ஸ்னேக் பிளான்ட் ரொம்ப முக்கியமான இன்டோர் பிளான்ட்டு. இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது வந்து நம்மளுடைய காற்றுல இருக்கிற டாக்ஸிக் பொல்யூட்டன்ஸை எடுக்குது. ஜைலின், டொலுவின், ஃபார்மால்டிஹைட் அப்படிங்கிற கேன்சர் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த கெமிக்கல்ஸை வந்து காற்றிலேருந்து அது ரிமூவ் பண்ணுது. கார்பன் டை ஆக்சைடையும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை ரிமூவ் பண்ணுறதுனால இந்த பிளான்ட் வந்து நம்மளுடைய இன்டோர் பிளான்ட்டில் ரொம்ப முக்கியமான இடத்த பெறுது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜன் கொடுக்குற ஒரே பிளான்ட் இது. இதுக்கு ரொம்ப வெளிச்சம் தேவையில்லை, கொஞ்சம் லைட் இருக்கிற இடத்துலே வந்து இது நல்லா வளரும். இதுக்கு வந்து டெய்லி தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. அதோடைய சாயில் வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டால் கூட போதும். இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸ்னேக் பிளான்ட்டை நம்ம இப்போ எப்படி வளர்க்கலாம்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பிளான்ட் வச்சுருந்தா கூட ஒரு ஒரு இலையில இருந்து நம்ம எப்படி இன்னொரு பிளான்ட் உற்பத்தி பண்ண முடியும்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு இலையை இதில் நீங்கள் வெட்டி வச்சு இதில் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து பிளான்ட் கொடுக்க ஆரம்பிச்சு வேர் விட ஆரம்பிச்சிரும். அப்புறம் அது நியூ பிளான்ட் ஆயிரும். இது நான் ஒரு வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பேம்பு இதிலேருந்து நான் ஒரு செடியை வந்து நாலு செடி இருக்குது இதில், ஒன்று ரெண்டு மூணு நாலு செடி இருக்குது. இதையும் நீங்கள் எடுத்துட்டு இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு, ஒரு செடியிலேருந்து எத்தனை பேபிஸ் வந்திருக்குன்னு. ரொம்ப சின்ன இடம் தான், இதில் நிறைய ஒன்றும் பெரிய இடம் கிடையாது. ஆனாலும் இதில் வந்து நாலு பேபிஸ் வந்திருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இது தாய் செடி. இதிலிருந்து மூணு பேபிஸ் வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம நாலு செடி ஆக்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் திருப்பி மண் போட்டு இதில் ஒரு செடி, இந்த செடியே வைக்கலாம், இல்லைன்னா இந்த செடி கூட நீங்கள் வைக்கலாம். இது திருப்பி இது தழுக்க ஆரம்பிச்சிரும். இப்படி நீங்கள் வந்து நிறையா ஸ்னேக் பிளான்ட் உற்பத்தி பண்ணலாம். செவன்ட்டி வெரைட்டிஸ் ஆஃப் சென்சிவேரியா இருக்குது. அதில் இதில் நீங்கள் இப்போ ரெண்டு வெரைட்டி பார்க்குறீங்க. இதே மாதிரி இந்த மூணு ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்ஸ் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறதுல வந்து கண்டிப்பாக நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம பார்த்த மூணு air purifying indoor plants maintain பண்ணுறது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி இதுக்கு கொடுத்தா போதும். நீங்கள் இந்த மண்ணை தொட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோடைய ஈரப்பதம் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த அன்னைக்கு மட்டும் தண்ணி விடுங்க, அது ஒரு வாரம் வரைக்கும் வரும். இந்த பிளான்ட்ஸுக்கு கண்டிப்பாக சன்லைட் தேவைன்னு அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஜன்னல் ஓரத்தில் நீங்கள் வச்சாலே போதும், கொஞ்சம் சன்லைட்லேயும் அது வந்து நல்லா வரும். இந்த மூணு நேச்சுரல் ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்ஸ் நம்ம வீட்டில் இருந்தாலே நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஆக்சிஜன் லெவலில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அதே நேரத்தில் இந்த மூணு பிளான்ட்ஸ் வந்து நமக்கு ஒரு நேச்சுரல் ஏர் பியூரிஃபையராக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த பிளான்ட்டை வந்து எல்லாருமே உங்கள் வீட்டில் வளர்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.